மகேந்திரகிரி அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற பாஸ்கருக்கு ரெண்டு பசங்க, பாப்பையாவும் சோமையா. பாப்பையா கொஞ்சம் பிசினாரி. பாப்பையா எந்த மாதிரின்னு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவரு சாவறதுக்கு முன்னாடியே சொத்தை ரெண்டு பாகமா பிரிச்சு ரெண்டு பேருக்கும் வீடு கட்டி கொடுத்திருந்தாரு. சொத்த காசுல சின்ன பையன் ஒரு நல்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சான். ஆனா பாப்பையா மட்டும் வியாபாரம் செஞ்சா காசு காலி ஆயிடும் அப்படின்னு ஒரு கல்யாண புரோக்கரா சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டாரு. இப்படி கல்யாண சம்பந்தத்தை முடிச்சு கொடுக்கறதுனால நிறைய பேரு காசு கொடுப்பாங்க. ஒரு நாள் அவங்களோட எதிர் வீட்டுல இருக்கிற ராமையா பாப்பையாவை பார்த்து, பாப்பையா, என் பொண்ணோட படிப்பு முடிஞ்சு போச்சு. என் பொண்ண மேல் படிப்பு படிக்க வைக்கிறது வேண்டான்னு தான் யோசிக்கிறேன். எங்கேயாவது நல்ல சம்பந்தம் இருந்தா பாரு, என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். சரிங்க, உங்களுக்கு ரெண்டு நாள்லயே ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்துட்டு வந்து கொடுக்கறேன். ஆமா, நீங்க இன்னைக்கு என்ன குழம்பு வச்சீங்க? என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை. நீங்க கொஞ்சம் சோறு குழம்பு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டுக்குவேன். என்னது, ஜானகி அம்மாக்கு உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்களா? நான் முதல்லயே கூட்டிட்டு போய் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நீங்க எனக்கு கொஞ்சம் சாப்பாடும் குழம்பு கொடுக்குறீங்களா? சரின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பாப்பையா வீட்டுக்குள்ள போன உடனே தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட, இன்னைக்கு குழம்பு வைக்காத, குழம்ப பக்கத்து வீட்டுல இருந்து கேட்டிருக்கேன், நீ சோறு மட்டும் செஞ்சுக்க. ஏங்க அவங்க கொடுப்பாங்க? இன்னைக்கு கல்யாணம் ஏதாவது பண்டிகை இருக்கா? அவங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்க்க சொன்னாங்க. இப்படி அவங்க கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல இருந்து மீன் குழம்பு வாசனை வந்துச்சு. அதனாலதான் அவங்க கிட்ட எப்படி கேக்குறதுன்னு தெரியாம உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்டேன். ஐயோ, அறிவு கெட்டவரே, உங்களுக்கு மீன் குழம்பு கிடைக்கணும்னு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வச்சிருக்கீங்களா? இன்னும் வேற யாராவது ஏதாவது குடுக்கறேன்னு சொன்னா இன்னும் என்னென்ன சொல்லுவீங்க? ஐயோ, வேற எதுவுமே இல்லடி, நான் குழம்புக்காக கேட்டேன். ஆனா நீ என்னவோ எதேதோ யோசிக்கிற. மறக்காம ராமையா பொண்டாட்டிக்கிட்ட போய் கேளு, சரியா? நான் வெளியே போயிட்டு வரேன். அப்படி சொல்லி வெளியே கிளம்புனா. அப்போ அவன் வீட்டாண்ட ஒரு பிச்சைக்காரன் வந்தான். ஐயா, ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது தானம் செய்யுங்க ஐயா. செய்யறேன், ஆனா நான் சொன்ன மாதிரி செய்றியா? என்ன மாதிரி பிச்சைக்காரன் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுங்க ஐயா? என் வீட்டுக்கு முன்னாடி நிறைய குப்பைங்க இருக்கு, அதெல்லாமே சுத்தம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நான் வெளியே கிளம்பி போயிடணும். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்டயே காசு கேட்பான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சரிங்க ஐயா, கிளீன் பண்ணிடுறேன். வேலை எல்லாமே செய்ய வச்சுக்கிட்டு ஒரு ரூபா காசு கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு பாப்பையா பொண்டாட்டி ஜானகி வந்து, இங்க பாருங்க ஐயா, முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வேலை செய்யலாம். அவரு வந்தாருன்னா காசு கூட கொடுக்காம அனுப்பிடுவாரு. சரின்னு சொல்லி பிச்சைக்காரன் வேலை செஞ்சுட்டு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். பாப்பையா வந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிற மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டான். அதே நேரம் பார்த்து தனுஞ்சயா அங்க வந்தான்.
என்ன பாப்பையா, எப்படி இருக்கீங்க? என்ன இப்ப எல்லாம் கடை பக்கம் வர்றதே இல்ல, வேலையிலேயே முழுங்கி போயிட்டீங்களா? நீங்க நகை வியாபாரம் செய்றீங்க, எப்பவுமே உங்க கடைக்கு வர முடியுமா? பக்கம் பக்கம் உங்க கடை தான் இருக்கு. ஜனங்க எல்லாருமே உங்க கடைக்கு தான் வராங்க. நாங்க அவ்வளோ காசு கொடுத்து வியாபாரம் செஞ்சா நீங்க சின்னதா கையில கொடுப்பீங்க. உங்கள மாதிரி புத்திசாலி வருமா? நீங்க குடுக்கற காசுக்கு தானே தங்கத்தை கொடுக்க முடியும். இப்ப நகையோட விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. சரி சரி பேரையா, இதெல்லாம் இருக்கிறது தானே. என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பாரு. கடை வீடு இப்படி எல்லா பொறுப்புல இருந்தும் கொஞ்ச நாளுக்கு வெளிய வந்து என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போலான்னு பாக்குறேன். இந்த மாதிரி விஷயத்த இங்க பேசுறதா? வாங்க வாங்க, வீட்டுக்கு போய் அங்க உக்காந்து பேசலாம் வாங்க. உங்ககிட்ட சம்பந்தம் வச்சுக்கிறது அப்படின்னா நிறைய பேரு வருவாங்க. சரின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போனாங்க. போய் வீட்டுக்குள்ள உக்காந்தாங்க. இப்படி உள்ள போய் உக்காந்த உடனே நிறைய ஸ்வீட்டை கொண்டு வந்து முன்னாடி வச்சாங்க. சொல்லு பாப்பையா, உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தா நல்ல புத்தி இருக்கிற ஒரு நல்ல பொண்ணா பாரு. என் மகனுக்கு முதல்லயே கோவம் அதிகம். ஐயா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? உங்களுக்கு எந்த சம்பந்தத்தை காட்டினாலும் உங்களை பத்தி மனசுல வச்சுக்கிட்டு தான் காட்டுவேன். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ராமையா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லா வேலையும் தெரியும். சரி அப்போ ரெண்டு நாள்ல பார்க்க வருவோன்னு சொல்லிடுங்க. அப்படி விஷயத்த பத்தி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது பாப்பையா அங்கிருந்து ஸ்வீட்டை ஒரு பேக்ல எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாரு. சில பேரு பாப்பையாவோட இந்த மாதிரி குணத்தை பார்த்து ஒரு மாதிரியா பேசினாங்க. ஆனாலும் அது எதுவுமே காதுல வாங்காம அவர் வேலையை அவரு பார்த்தாரு. இப்படி கொஞ்ச நாள்லயே தனுஞ்சய் ராமையா குடும்பத்தோட பேசி ராமையா பொண்ண தன்னோட வீட்டு மருமகளா கூட்டிட்டு போனாரு. பாப்பையா ராமையா பொண்ணுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை முடிச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற பேர்ல அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுற பொருளெல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு. அது ராமையாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு நாள் ராமையா பாப்பையாவை பார்க்க வந்தாரு. பாப்பையா, உங்ககிட்ட ஏதாவது கொஞ்சம் பணம் கிடைக்குமா? நான் மூணு நாள்ல திருப்பி கொடுத்துட்றேன். ஐயோ ராமையா, என்கிட்ட எங்கிருந்து காசு வரும்? நானே ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துறேன். நீங்க எனக்கு காசு சும்மா கொடுக்க வேண்டாம். என்கிட்ட ஒரு கொலுசு இருக்கு. அந்த கொலுசை அடமானமா வச்சுக்கிட்டு காசை கொடுங்க, மூணு நாள்லயே திருப்பி வாங்கிக்கிறேன். அப்படி சொல்லி கொலுசை காட்டினாரு. கொலுசை பார்த்து கொலுசு நல்லாதான் இருக்குன்னு பார்த்து, சரி சரி இந்த கொலுசை நான் எடுத்துக்கிறேன். இது வெள்ளி இல்லையா, பழைய வெள்ளியானதுனால குறைவாதான் காசு கொடுக்க முடியும். ஆனா நீ மூணு நாள்ல வாங்கிக்கலன்னா இந்த கொலுசை கடைக்காரனுக்கே வித்துருவேன். அதுக்கு மேற்கொண்டு என்ன காசு கிடைக்குதோ அதை உனக்கு கொடுக்கறேன். சரி அப்போ எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளவு கொடுங்க, எவ்வளவு கிடைச்சாலும் உங்களுக்கு கொடுக்கணும்ல. அப்படி சொல்லி பாப்பையா வீட்டுக்குள்ள போய் காசை கொண்டு வந்து கொடுத்து, இங்க பாருங்க ராமையா, நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
நினப்பு இருக்கு பாப்பையா, எப்படி மறந்துருவேன்? சரின்னு காசை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இப்படி பாப்பையா வீட்டுக்கு வந்து இரும்பு பொட்டியில அந்த கொலுசை வச்சு பூட்டு போட்டுட்டாரு. இப்படி பாத்துக்கிட்டே இருக்கும்போது மூணு நாள் முடிஞ்சிருச்சு. மூணு நாள் ஆனா கூட ராமையா காசு கொண்டு வந்து குடுக்காததுனால பாப்பையா ராமையா கிட்ட போனாரு. ராமையா, என்ன காசு குடுக்க மாட்டீங்களா? உங்க கொலுச வித்துருதா? எந்த கொலுசு, எந்த பணம், யாருகிட்ட கொலுச வாங்குனீங்க, என்ன மறந்துட்டீங்களா? அதென்ன மூணு நாளைக்கு பின்னாடி தானே என்கிட்ட ஒரு கொலுசை வச்சுட்டு காசை வாங்கிட்டு போனீங்க, இப்போ ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்க. அது ஏதாவது திருட்டா இல்ல போலி நகையா? நான் உங்ககிட்ட எந்த நகையும் கொடுக்கல, நீங்க ஏதோ தப்பாதான் யோசிச்சிருக்கீங்க. வேற யாராவது கொண்டு வந்து கொடுத்திருப்பாரு. நீங்க ஞாபகம் இல்லாம என்ன சொல்றீங்க? சரி, அப்போ நான் இப்பவே போய் அந்த கொலுச வித்துடுறேன். நீ விக்கிறியோ தூக்கி போடுறியோ எனக்கு என்ன, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாப்பையா அந்த கொலுசை கொண்டு போய் விக்கலான்னு பார்த்தப்போ கடை மூடி இருந்துச்சு. அதனால அந்த கொலுசை கொண்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தாரு. இந்தா, இந்த கொலுசை பெட்டில வச்சு பூட்டு போடு. என்னங்க இது, இந்த கொலுசை எதுக்காக வெளியே கொண்டு போனீங்க? கொலுசை விக்கலான்னு தான் கொண்டு போனேன். இந்த கொலுசை எதுக்காகங்க விக்க போனீங்க? அந்த மாதிரி நிலைமை நம்மளுக்கு என்ன வந்துச்சு? இந்த கொலுசு வாங்கி போடவே இல்ல, அதுக்குள்ள விக்க போனீங்களா? என்ன ராமையாவோட கொலுசை பார்த்து நம்ம கொலுசுன்னு சொல்ற, உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? ராமையா மூணு நாளுக்கு முன்னாடி இந்த கொலுசை என்கிட்ட அடமானம் வச்சாரு. ஐயோ பைத்தியக்காரன் புருஷனே, இது நம்ம கொலுசுங்க. அவங்க தான் நம்ம கொலுசை பார்த்து இந்த கொலுசோட டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு, இத கொடுத்தா இதே மாதிரி செஞ்சு குடுக்கறோன்னு நம்ம வீட்ல இருந்து வாங்கிட்டு போனாங்க. நம்ம கொலுசு எது அவங்க கொலுசு எதுன்னு உங்களுக்கு தெரியலையா? இதுல உங்க பேரு கூட இல்லையா? ஐயோ கடவுளே, நம்ம கொலுச நம்மளுக்கே வித்துட்டாரா? ஆமா, நம்ம கொலுச கொண்டு வந்து நான் அந்த பெட்டியில வச்சேனே, நீ பாத்தி அப்பயாவது சொல்லக்கூடாதா? ராமையா உங்ககிட்ட கொலுச கொடுத்தாங்க, நீங்க அந்த பெட்டியில வைக்கிறீங்கன்னு நான் நினைச்சேன். எனக்கு என்ன தெரியும் அவரு கொலுச அவரு கொலுசுன்னு சொல்லி உங்ககிட்ட அடமானம் வச்சாருன்னு? நீ மட்டும் ராமையாவுக்கு கொலுசு கொடுத்திருக்கேன்னு என்கிட்ட சொன்னியா? கொலுசு கொடுத்தது அவங்க பாத்துட்டு குடுப்பாங்கன்னு, அத அடமானம் வைக்கிறதுக்கு இல்லங்க. அதுக்கு தான் சொல்றது, நகைய மூடி வைக்க கூடாது, அடிக்கடிக்கு போட்டு பாக்கணும்னு. அப்பதானே நம்ம நகை எதுன்னு நம்மளுக்கு தெரியும். சரி சரி, நான் ராமையா கிட்ட போய் இப்பவே கேக்குறேன் அப்படி சொல்லி ராமையா கிட்ட போனான். என்ன ராமையா, என் கொலுசை என்கிட்டயே கொண்டு வந்து அடமானம் வைக்கிறியா? ஏதோ ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்து கொடுத்த அப்படின்னு எப்ப பார்த்தாலும் என் வீட்ல இருந்தே சாப்பாடு கொண்டு போறது, என் வீட்ல இருந்தே வந்து சாப்பிடுறது. எங்கிருந்து எனக்கு மட்டும் காசு வரும்?
இருங்க, உங்களை பத்தி இப்பவே தனுஞ்சய் ஐயா கிட்ட சொல்றேன். என் பொண்ணு வாழ்க்கைய பத்தி கவலைப்பட்டு வீட்ல இருக்கிற பொருளை எல்லாமே உனக்கு நீ கேட்கும் போதெல்லாம் கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா தனுஞ்சய் ஐயா தான் இப்படி பண்ண சொல்லியே சொன்னாரு. நீ வந்து என்கிட்ட இப்படி கேட்டாலும் இப்படிதான் சொல்ல சொன்னாரு. பாப்பையா ராஜாயாவுக்கு காசு கொடுத்ததுக்கு எந்த ஒரு சாட்சியும் இருக்கல. யாரையுமே சாட்சியா முன்னாடி வச்சுக்கிட்டு காசு கூட கொடுக்கல. எதுவுமே பண்ண முடியாததுனால வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏங்க, ராமையா காசு கொடுத்தாரா? ராமையா நான் காசு கொடுக்கலன்னு சொன்னாரு. ஆனா இது ராமையா தனுஞ்சயா சேர்ந்து நடத்தின நாடகம். பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து மீன் குழம்பு அவங்க குடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களே, அதனாலதாங்க உங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. பாத்தீங்களா, உங்களோட பிசினாரி தனத்தினால காசை விட்டீங்க. உங்க தம்பிய பாத்தீங்களா, எவ்வளவு நல்லா கடை வச்சு வியாபாரம் பண்ணி இன்னொரு வீட கூட கட்டிக்கிட்டு போயிட்டாரு. நீங்க பாத்தீங்களா எப்படி இருக்கீங்கன்னு? உங்க அப்பா கொடுத்த காசை அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ கையில இருக்கிற காசை இழந்துட்டு நிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயத்திலயும் இப்படி இருக்கிறது தப்புங்க. ராமையா காசை எடுத்துட்டு வந்து பாப்பையா கிட்ட கொடுத்தாரு. இங்க பாரு பாப்பையா, இந்தா உன்னோட காசை வாங்கிக்கோ. நீ செய்யற வேலை தப்புன்னு உனக்கு புரிய வைக்கதான் இப்படி பண்ண, எடுத்துக்கோ உன் காசை. இப்படி எல்லாருமே சேர்ந்து பிசினாரி பாப்பையாவுக்கு பாடத்தை கத்து கொடுத்தாங்க. கோவர்தனகிரி கிராமத்துல இருக்கிற கமலாவுக்கு ரொம்பவே ஞாபக மறதி. காலையில செஞ்ச வேலைய சாயங்காலம் மறந்து போயிடுவா. அதனால அவளை ஞாபக மறதி கமலான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவளுக்கு இருக்கிற இந்த பிரச்சனைனால அவளோட புருஷன் சேஷா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். கமலா, நான் வயலுக்கு போயிட்டு வரேன், இப்பவே ரொம்ப நேரமாயிடுச்சு. நீ வரும்போது அங்க பாரு, அந்த கயிறை கொண்டு வா. சரிங்க. சரி இல்ல, உன்னோட ஞாபக மறதியால மறந்துடாத, சரியா? சரிங்க, நான் மறக்காம கொண்டு வரேன். ஆமா ஆமா, கொண்டு வர. எங்கேயாவது மறந்து போன. அப்படி சொல்லி சேஷம் கொஞ்சம் பொருளுங்களை எடுத்துக்கிட்டு வயலுக்கு போனான். இப்படியே மத்தியானம் ஆயிடுச்சு. இருந்தாலும் கமலா வயலுக்கு வரவே இல்ல. சேஷம் கமலாவுக்காக வயல்ல காத்து காத்து ரொம்பவே சோர்வடைஞ்சு போயிட்டான். இந்த ஞாபக மறதிக்காரி எங்க போனாலோ என்னவோ, அவளுக்கு நான் சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ, அவளுக்காக காக்குறத விட்டுட்டு நானே வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். அப்படி சொல்லி சேஷம் வயலுக்கு மேல ஏறி வரும்போது கமலா வந்துகிட்டு இருக்கிறத பார்த்தான். வந்துகிட்டு இருக்கிற கமலாவை பார்த்த சேஷம், ஹப்பா வந்து சேர்ந்தா, ஆமா இவ கயிறு கொண்டு வந்தாளா இல்லையா அப்படி நினைச்சுக்கிட்டு சேஷம் தூரத்துல வர கமலாவை உத்து பார்த்தான். கமலா கொஞ்சம் நெருக்கத்துல வரும்போது அவ இடுப்புல கயிறை சுத்திக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சேஷம் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு கமலா கிட்ட வரும்போது, என்ன கமலா, இந்த கயிறை என்ன இடுப்புலயே கட்டி வச்சுன்னு இருக்க?
நீங்க தானுங்க சொன்னீங்க நான் இத மறந்துருவேன்னு, அதுக்கு தான் மறக்க கூடாது அப்படின்னு இடுப்புலயே கட்டி வச்சிருக்கேன். இப்படி அந்த கயிறை கழட்டி புருஷன் சேஷமுகிட்ட கொடுத்தா. ஐயோ கர்மம், கயிறை கொண்டு வா அப்படின்னா கயிறை இடுப்புலயே கட்டிக்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்கியா? வீட்ல இருந்து கெரசினை கொண்டு வா அப்படின்னா கெரசினை எடுத்து மேல ஊத்திக்கிட்டு வருவியா? ஐயோ, நீங்க எப்பவுமே இப்படிதாங்க, ஞாபகமா கொண்டு வந்தா இப்படி திட்டுறது, கொண்டு வரலனா ஞாபக மறதிக்காரின்னு திட்டுறது. இப்படி மொனவிக்கிட்டே போய் வயல்ல வேலை செஞ்சா. அத பார்த்த சேஷம், சரி சரி வயல்ல வேலை அப்புறமா செய்யலாம், ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு கொடு. அப்ப கமலா என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சேஷம், என்னடி நான் சாப்பாடு தானே போட சொன்னேன், எதுக்கு அப்படி தடமாடுற? அப்போ கமலா மெதுவா சேஷமுகிட்ட வந்து தலை சொரிஞ்சுக்கிட்டு, ஏங்க நீங்க என்ன கயிறு கொண்டு வர சொன்னீங்களா? நான் கயிறை மறக்க கூடாதுன்னு இடுப்புலயே கட்டி கொண்டு வந்தேன், அதே நினைப்புல சாப்பாடு கொண்டு வர மறந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதுதானே நினைச்சேன்டி நினைச்சேன், என்னடா இவ கயிறை மறக்காம கொண்டு வராளேன்னு, அப்பவே நீ ஏதாவது மறந்திருப்பேன்னு நினைச்சேன். மொத்தத்துல இந்த வெயில்ல நான் இன்னைக்கு முழுக்க சாப்பிடாம கஷ்டப்படணும். ஐயோ அது இல்லைங்க, நான் இப்பவே வீட்டுக்கு போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்துடுறேங்க. என்னது, நீ இப்ப வீட்டுக்கு போய் எனக்காக சாப்பாடு கொண்டு வரியா? அது சரிதான், ரோட்டுக்கு நடுவுல யாராவது உங்ககிட்ட பேசுனா நான் சாப்பாடு கொண்டு வர சொன்னதையே மறந்துட்டு அவங்ககிட்டயே சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்ப. சும்மா வந்து வேலை செய்வா. இப்படி சேஷம் என்ன பண்றதுன்னே தெரியாம சாப்பிடாமையே வயல்ல அன்னைக்கு முழுக்க வேலை செஞ்சான். இப்படி கமலாவோட ஞாபக மறதினால சேஷம் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சேஷம் அவனோட நண்பனான வேணு கூட சேர்ந்து காட்டு வழியா நடந்து போகும்போது, சேஷம் உனக்கு தெரியுமா, இந்த காட்டு வழியில திருடங்க ரொம்ப அதிகமா, ஏதாவது விலை அதிகமான பொருள் இருந்தா பத்திரம் அப்படி சொல்லி வேணு பயந்துகிட்டு இருந்தான். அதை பார்த்த சேஷம், வேணு எதுக்காக நீ அவ்வளோ பயப்படுற? ஆமா, நம்ம கிட்ட யாராவது கொள்ளை அடிச்சுன்னு போறதுக்கு நகையோ பணமோ என்ன இருக்கு? அதுக்கும் மேல உயர்வானது நம்ம உயிர் இருக்குல்ல. ஐயோ வேணு, எத்தனை தடவை நம்ம இந்த காட்டு வழியா நடந்து போயிருக்கோம். ஆமா, நீ எதுக்காக அவ்வளோ பயப்படுற? திருடங்க இந்த வழியா வராங்களா? இல்லதானே, பயப்படாம வா. இப்படி சேஷம் அவனோட நண்பனான வேணுவுக்கு தைரியத்தை சொன்னான். இருந்தாலும் அவங்க பயந்துகிட்டே போனாங்க. இப்படியே பேசிக்கிட்டு போகும்போது வழியில கொஞ்ச தூரத்துல அவங்களுக்கு வழியில ஒரு மூட்டை கிடைச்சது. வேணு, அங்க பாத்தியா, ஏதோ ஒரு மூட்டை மாதிரி இருக்கு. அப்படி சொன்ன உடனே வேணு அந்த மூட்டைய பார்த்து, ஆமாண்டா, அதேதோ மூட்டை மாதிரி தான் இருக்கு. வா வேணு, அந்த மூட்டையில என்ன இருக்குன்னு பாக்கலாம். ஐயோ எனக்கு பயமா இருக்கு, முதல்லயே இது திருட்டுத்தனம் ஏரியா. எனக்கு தெரிஞ்சு திருடனுங்க நம்மளுக்காகவே இந்த வலையில சிக்க வைக்கிறதுக்காக விரிச்சிருக்கிற வலை தான் இது.
ஐயோ வேணு, நான் இருக்கிறேன்ல, எதுக்காக நீ அவ்வளோ பயப்படுற? அப்படி சொல்லி சேஷம் வேணுவை கூட்டிக்கிட்டு அந்த மூட்டை பக்கத்துல போனான். போய் அந்த மூட்டைய பிரிச்சான். பார்த்தா அந்த மூட்டையில பணம் நகைங்க இருந்துச்சு. ஐயோ, எவ்வளோ நகை! நான் எப்பவுமே என் வாழ்க்கையில இவ்ளோ கிட்டல இருந்து இவ்ளோ நகைய பார்த்ததே இல்ல. வா சேஷம் வா, இந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ சேஷம், தப்பு வேணும், யாரோ இந்த மூட்டைய விட்டுட்டு போயிருக்கலாம், நம்ம அவங்க யாருன்னு பார்த்து இத குடுத்துட்டு வரலாம். ஏ சேஷம், என்ன நீ சொல்றது? இவ்ளோ தங்க நகைய குடுக்க போறியா? ஆமாண்டா, நம்மளது இல்லாதது நம்மளுக்கு எதுக்காக சொல்லு? இது நம்மளுதுன்னு யாருடா சொன்னது? சரி, ஒரு வேலை செய்யலாம், இந்த நகை மூட்டையை கொண்டு போய் நம்மளே வச்சுக்கலாம். யாராவது கேட்டா குடுக்கலாம், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரே பங்கு போட்டு எடுத்துக்கலாம் அப்படி சொல்லி வேணு சேஷம சம்மதிக்க வச்சான். அதுக்கப்புறம் வேணுவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஐயோ, இந்த நகையை இப்போ நான் தூக்கிட்டு போனா திருடங்க வழியில வந்து என்னை கொன்னுட்டு இந்த மூட்டை அங்கிட்டு இருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு யோசிச்சான். சேஷம், நீ ஒரு வேலை செய், இந்த தங்க மூட்டைய நீயே கொண்டு போ. பத்து நாளுக்கு அப்புறம் யாருமே வரலன்னா நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ சேஷம் அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த தங்க நகைய அங்கிருந்து தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போய் கமலா கிட்ட கொடுத்தான். கமலா, இந்த மூட்டை பக்கத்து ஊருக்காரங்களது, அவங்க வந்தா நம்ம அவங்களுக்கு இத குடுக்கணும். இத பத்திரமா எடுத்து வை, எந்த காரணத்தை கொண்டும் இத நீ மறந்துடக்கூடாது அப்படின்னு சேஷம் பொண்டாட்டிக்கிட்ட மறக்காத மறக்காதேன்னு நூறு வாட்டி சொன்னான். வீட்ல வச்சத எப்படிங்க நான் மறந்துருவேன் அப்படி சொல்லி மூட்டைய கொண்டு போய் ஒரு பக்கம் எடுத்து வச்சா. இப்படி சேஷம் பத்து நாள் அந்த மூட்டை யாருதுன்னு விசாரிச்சு பார்த்தான். பத்து நாளுக்கு அப்புறம் கூட யாருமே வராததுனால வேணு, சேஷம், இன்னும் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கிறது சொல்லு? அந்த கடவுளா பார்த்துதான் நம்ம கஷ்டத்தை பார்த்து நம்மளுக்கு தங்க மூட்டையை கொடுத்தான். வேணு, மத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது ரொம்ப தப்பு, இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம். இப்படி சேஷம் வேணுவுக்கு புத்தி சொன்னான். வேணுக்கு ஒரு யோசனை வந்து உடனே சேஷம் கிட்ட வந்து, அந்த மூட்டை யாருதுன்னு தெரிஞ்சு போச்சு, அந்த மூட்டை விழுந்த இடத்துக்கே அவன் வரேன்னு சொல்லியிருக்கான். அப்படி வேணு சொன்ன உடனே சேஷம் ரொம்பவே சந்தோஷப்பட்டு, ஆஹா, எவ்வளவு நல்ல விஷயம் சொல்லியிருக்க வேணு, நான் சொன்னல அவங்க நம்மளுக்கு கிடைப்பாங்கன்னு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் எந்த நேரத்துல காட்டுக்கு போகணும்னு யோசிச்சாங்க. இப்படி வேணு சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். கமலா, கமலா, முந்தா நேத்து கொடுத்த அந்த மூட்டையை கொடு. மூட்டையா? என்ன மூட்டைங்க? நீங்க எப்பவுமே எனக்கு கொடுக்கலையே. அப்போ சேஷம் ரொம்பவே ஷாக்காயி, ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அந்த மூட்டை உங்ககிட்ட தானே கொடுத்தேன், மறக்காதேன்னு சொல்லி தானடி கொடுத்தேன், எங்கடி வச்சு தொலைச்ச? மறக்காதடி, நம்ம பொருள்ல அவங்க வந்து கேட்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்றீ. இப்படி சேஷம் கமலா கிட்ட கெஞ்சி கேட்டான். கமலாவுக்கு ஞாபகமே வரல.
ஆமாங்க, நீங்க எனக்கு ஒரு மூட்டைய கொடுத்தீங்க, ஆனா அது எங்க வச்சேன்னு மறந்துட்டேங்க அப்படின்னு கமலா சொன்ன உடனே சேஷம் அந்த வீடு முழுக்க தேடி பார்த்தான். ஆனா அவனுக்கு அந்த மூட்டை எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் சேஷமுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம காட்டு வழியா போயின்னு இருந்தான். இப்படி முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச பேரு முக்காடு போட்டுக்கிட்டு சேஷம அடிக்க வந்தாங்க. எங்கடா உங்ககிட்ட இருந்த அந்த மூட்டை? என்கிட்ட எந்த மூட்டையும் இல்ல. இல்லையா? பொய் சொல்றியா? உங்ககிட்ட நகை இருக்கிற மூட்டை இருந்துச்சே, அத எங்கடா வச்சிருக்க? பொய் சொல்லாத. இப்படி அவங்க எல்லாமே சேஷத்தை போட்டு அடிக்கும்போது சேஷம் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து ஒரு மரத்துக்கிட்ட நின்னா. இப்படி அவங்க மூஞ்சுக்கு போட்ட முக்காடெல்லாம் எடுத்தப்போ அதுல வேணு இருந்தான். வேணு, அந்த சேஷம் கிட்ட மூட்டை இல்ல. இல்லடா, நான் இவ்ளோ நாடகமாடுந்து அந்த மூட்டைக்காக தான். அந்த மூட்டை அவங்கிட்ட தான் இருக்கு. இப்படி அவன் போட்ட பிளான பத்தி சொல்லும்போது அதை கேட்ட சேஷம், ஐயோ வேணு, என்ன பார்த்து இவ்ளோ பொறாமப்படுறியா? அப்பா, என் பொண்டாட்டி ஞாபக மருதி இன்னைக்குதான் நல்ல வேலை செஞ்சுச்சு. இல்லனா இன்னைக்கு என் உயிர் காத்துல பறந்து போயிருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து விஷயத்தை எல்லாமே பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான். கமலா, உன்னோட ஞாபக மருதி தான் இன்னைக்கு என்ன காப்பாத்திருக்கு. இதுக்கப்புறம் என்னைக்குமே உன்னை திட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னான்.